Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அதிகப்படியான வேலை செய்யும் பொழுது நம்ம அறியாமல் நம்ம தூங்கிடுவோம். அப்போ சொல்லுவோம், எனக்கு ரொம்ப உடம்பு அசதியாக இருந்துச்சு, எப்படி தூங்குனேனே தெரியல, படுத்தோடனே தூங்கிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த சாராயம் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்திருக்குது இல்லையா? இந்த கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு பின்னாலே இருக்கக்கூடிய கருணாபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல விஷ சாராயம் கள்ள சாராயம் அருந்தி ஒரு ஐம்பது பேர்கிட்ட இறந்துட்டாங்க, நூறு பேர்கிட்ட ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அதுதான் வந்து ரொம்ப ஹாட் டாப்பிக்காக இருக்குது தமிழ்நாட்டில். விஷ சாராயம் சரியா, விற்கிறது சரியா, ஏன் குடித்தாங்க, விற்கலைன்னா குடிக்காமல் இருப்பாங்க, இல்லை குடிக்காம இருக்கணும் அப்படின்ற டாபிக்குள்ள நம்ம போகிறத விட ஏன் அவங்க குடிக்கிறாங்க? நிறைய பேர் குடிக்கிறவங்க சொல்லக்கூடியது, என்னுடைய உடல் வலியை மறக்கிறதுக்காக நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு அதிகப்படியான வேலை செய்யும் பொழுது நம்ம அறியாமலே நம்ம உடல் அசதியில தூங்கிடுறோம். அப்ப இவர்களுடைய மனம் அதை நம்புது, நான் சாராயம் குடித்தால் என்னுடைய உடம்பு வலி போயிரும் அப்படின்னு இவங்களுடைய மனசு அதை நம்புது. அந்த மனம் நம்புறதின் விளைவு தான் இவங்க வந்து எதுக்காவது ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறது. விஷ சாராயம் அப்படின்னு தெரிஞ்சு குடிக்கிறாங்களா, இல்லை கள்ள சாராயம் விற்கிறது தவறு அதை தெரிஞ்சு அவங்க குடிக்கிறாங்க, அவங்க குடும்பத்துக்கு அரசாங்கம் இவ்வளவு பெரிய பணம் தொகையை கொடுக்கணுமா, இது நம்மளுடைய வரி பணம் தானே, ஒரு வீட்டுக்கு தெரியாமல் குடும்பத்தை காப்பாத்தாம ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எடுத்துன்னு போய் அவங்க கொடுக்குறாங்க, குடிக்கிறதுக்காக கொடுக்குறாங்க அவர்களுடைய குடும்பத்துக்கு. ஆனா அந்த குடும்பத்துல இருக்கிறவரே அப்பாவே பிள்ளைகளை பத்தி கவலைப்படாம குடிக்க போகும் பொழுது அரசாங்கம் நம்முடைய கஷ்டப்பட்டு நாம சம்பாதிச்சு நாம கட்டக்கூடிய வரி பணத்துல இருந்து எடுத்து அந்த குடும்பத்தை காப்பாத்தணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். நிறைய அரசியல் கட்சிகள் கூட இப்ப நம்மளுக்கு சொல்றாங்க இல்லையா, இது வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு, பேனர் வச்சு ஒரு டூ வீலர்ல போன பொண்ணு அந்த பேனர் விழுந்து இறந்துட்டாங்க, அவர்களுக்கு இவ்வளவு உடனடியா உதவித்தொகை போல ஒரு தவறான ஒரு பழக்கம், இது மோட் மற்றவர்களையும் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு, இந்த குடும்பத்துக்கு நாம உதவி செய்யணுமா அப்படின்றாங்க. ஒரு மனநலம் சார்ந்து நாம பார்க்கும் பொழுது இது ஒரு மனநலம் குறைபாடு. நான் குடிச்சா என்னுடைய உடம்பு அசதி போனது போல நான் நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சுதான் குடிக்கிறாங்களே தவிர, கண்டிப்பா குடித்த உடனே உடம்பு அசதி டயர்டு போயிருமா அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா மறுநாளும் அவங்களுக்கு திரும்ப அதே மாதிரி தான் இருக்கும். அப்போ இது மனம் சார்ந்த பிரச்சனை. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் சுறுசுறுப்பா இருக்கிறேன், இந்த உடல் வலி எனக்கு வர்றது என்னுடைய குடும்பத்துக்காக நான் உழைக்கிறேன் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா, அவங்க அந்த நினைப்பு வர்றதுக்கு மலர் மருத்துவம் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். அதுவும் இல்லாமல் அவங்க இந்த மாதிரி குடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அவங்கள ஒரு மாதிரி ஏளனமாக பேசுவாங்க, நிறைய திட்டுவாங்க. அவங்க அதுவும் அவர்களுக்கு இன்னும் மனசை நோகடிக்கும். அதனால தான் அவர்கள் இந்த சாராய கடை இப்போ இவங்களுக்கு வந்து ரொம்ப விலை கம்மியாக கிடைக்குது, உடனடியாக வந்து போதை அதிகமாக வந்துடுது. இது விலை மலிவாக கிடைக்குது அப்படின்றதுக்காக இதை தேடி போறாங்க, போதை மிக அதிகமாக வந்துடுது. ஆனா அதனுடைய பக்க விளைவுகளை அவர்கள் உணர்றதில்லை. இன்னைக்கு அம்மாவும் இறந்து அப்பாவும் இல்லாம போய் அந்த குழந்தை அனாதையா நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. பெண்கள் குடிக்கிறாங்களா? நம்ம இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னால கூட ஒரு யூடியூப்ல ஏடிஹெச்டிக்காக நம்ம ஒரு வீடியோ போடும்போது போட்டிருந்தோம். கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் கூட இப்ப குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப குடிக்கிறதுன்றது ரொம்ப நார்மல் ஆயிருச்சு. எல்லாருமே வெளிநாட்டுல குடிக்கிறாங்க அப்படின்றது நாம இங்க தமிழ்நாட்டுல கம்பேர் பண்றோமே தவிர அவர்களுடைய சீதோஷ்ணம் வேற, நம்முடைய சீதோஷ்ணம் இங்க வேற. இது ஒரு மனநிலை குறைபாடு தான் தவிர மற்றபடி இவங்க உடம்பு அசதிக்காகவோ பணத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவோ இவங்க பண்ணலை. இப்போ இந்த மாதிரியான ஒரு பழக்கம் நான் விடணும்னு நினைக்கிறேன் மேடம், எனக்கு இந்த போதை பழக்கம் நான் விடணும் நான் விடணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல, சொசைட்டியில் எனக்கு ஒரு பேர் இருக்கு, அதற்காக நான் குடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை பல காரணங்கள் சொல்லலாம். என்னுடைய மனைவி ச சரியில்லை, என்னுடைய குடும்பம் சரியில்லை, என் பையன் சரியில்லை, என் சொல்கிற பேச்சு எங்கள் வீட்டில் யாருமே கேட்கல, அதுக்காக நான் குடிக்கிறேன். எவ்வளவு காரணம் வேணாலும் சொல்லலாங்க. இல்லை மனைவி சொல்லலாம், நான் எவ்வளவோ சொல்கிறேங்க, எங்கள் வீட்டுக்காரர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. இவர்களுக்கு மலர் மருத்துவம் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். எப்படின்னா இவர்களுடைய மனநிலையை தான் நம்ம மாத்துறோம். இப்போ பசங்க ஒரு ஃபோனில் அடிக்ட் ஆகுறாங்க அப்படின்னா நீ ஃபோனை வைப்பா அப்படின்னா வைக்க மாட்டாங்க. ஆனா அவர்களுடைய மனசு மாறிடுச்சுன்னா அவங்களா ஃபோனை வச்சுட்டு ஹோம்ஒர்க்கு தான் முக்கியம் அப்படின்னு செய்வாங்க. அதே மாதிரி தான் இவர்களுடைய மனநிலை மாறும் பொழுது எனக்கு என்னுடைய உடல் நலம் ரொம்ப முக்கியம், நான் நல்லா இருக்கிறது என் குடும்பத்துக்கும் என் மனைவிக்கும் என் குழந்தைகளுக்கும் மிகவும் முக்கியம்னு அவங்க உணர்றதுக்கு மலர் மருத்துவம் மிகப்பெரிய அளவுல உதவி செய்யும். நான் தான் என் குடும்பத்தை காப்பாற்றணும், என்னை விட்டா என் குடும்பத்தை வேற யாரும் இல்லை காப்பாத்துறதுக்கு, நான் இல்லைன்னா என் பிள்ளைகளும் இன்னைக்கு நடுத்தெருவில் வந்து நின்றுவாங்க, அதனால நான் இந்த குடிப்பழக்கத்திலிருந்து உடனடியாக வெளிவர வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா மலர் மருத்துவம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். உடனே நம்மளுக்கு தோணும், மலர் மருத்துவம் எப்படி மேடம் குடிப்பழக்கத்துல இருக்கிறவங்களையும் போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்களையும் கொண்டு வரும், வெளியே கொண்டு வரும், அது வாய்ப்பு உள்ளதா அப்படின்னா நிறைய ரிசல்ட் இருக்குங்க. இப்போ கூட நம்மளுடைய ஐந்தாம் ஆண்டு விழா நடந்துச்சு சென்னையில், அதுலேயே நம்ம நிறைய டெஸ்டிமோனி பார்த்துருந்தோம். ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன்னா இது நோய்க்கு அப்படின்னு மருந்து இல்லைங்க, மனசுக்கு தான் மருந்து. ஒருத்தர் குடிக்கிறாரு, ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாருன்னா நூறு சதவீதம் அவருடைய மனம் ஏதோ ஒரு விதத்துல எங்கேயோ பாதிப்படைந்திருக்கு. வீட்டில் கிடைக்காத ஒரு அமைதி ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கிடைக்குமா, வெளியே கிடைக்குமா அப்படின்னு தேடி போகிறது தான் முக்கியமான காரணம். இன்றைய நிறைய பேர் கவுன்சிலிங் இருக்கும்போது வந்து சொல்றது, வீட்டுக்கு சீக்கிரமா வரமாட்டேங்கிறாருங்க, அவருக்கு வேலை முடிஞ்சிருது, ஆனா பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தான் வீட்டுக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர்கிட்ட கணவன் கிட்ட கேட்கும்போது சொல்லுவாங்க, வீட்டுக்கு போனாலே நச்சரிக்கிறாங்க மேடம், தேவையில்லாததெல்லாம் பேசுறாங்க, அதனால நான் வீட்டுக்கு போறதை அவாய்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது ஒரு மனநலம் சம்பந்தப்பட்டது தான், சார்ந்தது. அப்போ நீங்க மனைவிக்கு நம்மளுடைய கணவர் சரியான வழியில இருக்கிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம், நம்பிக்கை இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதற்கு நிறைய காரணம் சொல்லலாம். இருந்தாலும் மலர் மருத்துவம் அப்படின்றது போதை பழக்கத்தில் ஏற்கனவே மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் அடிமையாக இருப்பவர்களுக்கும், புதுசா இப்ப சின்ன பசங்க கத்துக்கிறாங்க. ஏன்னா இப்ப ஸ்கூல் போற பசங்கெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாக்குறோம். அந்த குழந்தைகளுக்கும் மனநிலை மாறுவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். மிகவும் வருத்தமான செய்தி, ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? நம்ம ஆயிரம் பேசலாம், நடந்த பிறகு நம்ம பின்னால எப்படி இதை தடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி நாம் நிறைய பேசினாலும் இன்றைக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் இழந்திருக்குது இல்லையா? பரம்பரை பொக்கிஷம் குடும்பம் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்குதுங்க. அவர்கள் அத்தனை பேருடைய ஆன்மாவும் இறைவனடி சேர்வதற்கும் அவர்களுடைய குடும்பமும் இன்றைக்கு ஆஸ்பத்திரியில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அத்தனை பேரும் நல்லபடியாக குணமாகி வருவதற்கு பரம்பரை பொக்கிஷத்தின் பிரேயர் நிச்சயமாக துணை செய்யும். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.